நிழல்களின் காதல். அத்தியாயம் 6. நிஜம் மறைத்த இதயம். அந்த இரவு மன்றோ தூங்கிக் கொண்டிருந்தாள். வீடு அமைதியாயிருந்தது. பவித்ரா தனது அறையில் மெதுவாக நடந்து வந்து சண்டியரை பார்த்தாள். அவளது கண்கள் பேசின. அவன் கண்கள் பதிலளித்தது. சொற்கள் தேவையில்லாதவையாகி உணர்வுகள் மட்டும் அவர்களுக்கிடையே பேசின. அன்பு, ஆசை, பாசம், உல்லாசம் இவை அனைத்தும் ஒன்றாய் கலந்து ஒரு மிகச் சீரான உணர்வுபூர்வமான இரவு ஆனது. அந்த இரவு பவித்ரா சண்டியர் காதல் வாழ்க்கையின் உண்மையான முழுமை. சில காதல்கள் திருமணத்திற்கு பிறகு பிறக்கிறது. அவை தாமதமானவையல்ல, தீவிரமானவைகள். பவித்ரா சண்டியர் உறவே அதற்கு எடுத்துக்காட்டு. மன்றோ அன்பின் பூமியில் பிறந்த ஒரு மந்திரம். அவர்களின் வாழ்க்கை கனவுகளால் மட்டுமல்ல, நிஜமான உணர்வுகளால் கட்டிய வீடு. சண்டியர் நிழல்களின் காதல் புத்தகத்தை எழுதி முடித்துவிட்டு பெருமூச்சு விடுகிறார். நிழல்களின் காதல் என்ற தலைப்பில் அந்த புத்தகத்தை வெளியிடுகிறார். அந்த புத்தகம் சிறு வயதில் பிரிந்த ஒரு நட்பின் கதை, ஒரு பெண்ணை நேசிக்கத் தொடங்கும் ஒரு கணவனின் நெஞ்சை உருக்கும் பயணம், கணவனின் நட்பை புரிந்து கொண்ட மனைவியின் கதை. நேர்மையான வார்த்தைகள், உயிரோட்டமான நிகழ்வுகள், உண்மையான உணர்வுகள் நிறைந்தது. அந்த புத்தகம் நாட்டின் பல பக்கங்களில் பரவி வாசகர்களை கண்ணீர் வடிக்க வைக்கிறது. விற்பனையில் சிகரம் தொட்டது. புகழ் ஓங்கியது. புத்தக வெளியீட்டிற்கு சில மாதங்களுக்குப் பிறகு சண்டியருக்கு ஒரு கடிதம் வருகிறது. அது மர்லின் மன்றோவிடமிருந்து. சண்டியரே, அந்த கதையை படித்த போது என் கண்கள் நனைந்தது. நம் சிறுவயதில் நீ என்னிடம் கொடுத்த பாசம் நான் இழந்ததோடு சேர்ந்து இந்த கதையில் ஒரு புது வாழ்வை அடைந்தது. நீ சந்தோஷமாக இருக்கிறாய் என்பதே எனக்கு பெரிய மகிழ்ச்சி. மன்றோவின் பெயரிலும் பவித்ராவுடன் உள்ள பாசத்திலும் நான் என்னைக் கண்டு கொண்டேன். உன்னை நினைத்து நான் மிகவும் மகிழ்கிறேன். சந்தோஷமாக இருக்கிறேன். மிக்க நன்றி. சண்டியர் அந்த கடிதத்தை வாசித்தவுடன் சண்டியரின் மனதின் குரல் இவ்வாறு பேசத் தொடங்கியது. மர்லின், உன்னிடம் என் உண்மையான கதையைச் சொல்ல முடியாமலே நான் இந்த கற்பனை கதையை உண்மை என்று எழுதியிருக்கிறேன். நீ அந்த கதையை உண்மை என்று நம்பி சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அதுவே எனக்கு போதும். என் உண்மை கதை அறிந்தால் நீ சந்தோஷமாக இருக்க மாட்டாய். அதனால்தான் நான் கற்பனை கதையை எழுதிவிட்டேன். என்னை மன்னித்துவிடு. என் கதை யாருக்கும் தெரிய வேண்டாம். என் வாழ்க்கை பயணம் மிகவும் கடினமானது, கசப்பானதும் கூட. என் கதையைச் சொல்லி உங்களை வேதனைப்படுத்த விரும்பவில்லை. அது வெளிப்படுத்த முடியாத பல ரணங்கள் நிறைந்த ஒரு வலி. சண்டியரின் கண்களில் கண்ணீர் வடிந்தாலும் மனம் அமைதி அடைந்திருந்தது. அவர் முகத்தில் ஒரு புன்னகை தெரிந்தது. பொய்மையும் வாய்மை இடத்த புரை தீர்ந்த நன்மை பயக்கும் எனின் என்ற குறள் ஒரு பொய்யால் ஒரு பெரிய தீமை தடுத்து யாருக்கும் தீமை தராத ஒரு பெரிய நன்மை கிடைக்கும் என்றால் அந்த போய் வாய்மை என்று கூட கருதப்படலாம். நிழல்களின் காதல் நிறைவேறியது.